வணக்கம், இது உங்கள் Jeeva Cinema, உங்கள் விருப்பமான திரை ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் சுபேர் சார். வணக்கம்.
வணக்கம்.
பாரதிராஜானாலே இயக்குனர் தான், இயக்குனர் ஏஎம்எம்ங்கிறதுலாம். இப்போ என்னங்க, அவர் சின்ன பசங்களோட சேர்ந்து பயங்கரமாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் வயசாக, அதாவது 45-50 வயசுல நடிக்கிறது வேற, இவருக்கு இப்போ எப்படி 80 வயசு தாண்டி இருக்கும்ல, 80 வயசு தாண்டிட்டு இருக்கும்.
80 வயசு.
எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் அவர் வயசாகி நடித்த படமாக ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரெட்டை சுழின்னு ஒரு படம், தாமிரா டைரக்ஷனில் பாலச்சந்திரன் இவரும் சேர்ந்து நடித்த மாதிரி ஒரு படம் வந்தது. ஆனால் இவர் படம் இயக்குனப்ப இவர் நடிக்கலாம் இல்லை பெருசாக. ஆரம்பத்தில் அது கல்லுக்குளிரெல்லாம் நடித்தார், அதுக்கப்புறம் அந்த நடிப்பு ஆசிரியர் போயிடுச்சு. ஆனால் 80 வயசுக்கு மேலே உட்காந்து ஈக்குவலாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு, கனமான கதாபாத்திரங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு, திருச்சிற்றம்பலம் மாதிரி ரொம்ப ஜோவியலான கலாய்க்கிற கேரக்டரும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன பாரதிராஜா வந்து அடுத்த வருஷனா?
இல்லை, உண்மையிலேயே வந்து நடிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் சினிமாவுக்கு வந்தவர், சென்னைக்கு வந்தவர். அவர் சின்ன வயசில் அந்த ஆசை நிறைவேறல. அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி கல்லுக்குள் ஈரம் பண்ணார். அதுக்கு பிறகு அந்த ஆசையவே விட்டார். கல்லுக்குள் ஈரம் படத்துக்கு பிறகு நடிக்கிறங்கிற ஆசையை விட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் டைரக்ஷனில் போயிட்டார். ஆயுத எழுத்து அதில் மணிரத்னம் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அது ஒரு அரசியல்வாதியாக பண்ணியிருப்பார். அவருடைய அந்த குரலுக்கும் அந்த பார்வைக்கும் பெர்ஃபெக்டாக இருக்கும் அந்த அது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேப்புக்கு பிறகு பாண்டிய நாடு படம் பண்ணுறார். பாண்டிய நாடில் வந்து தன் ஒரு ரிட்டையர்டான ஒரு வயசானவர் தன் பையனை கொன்றுறாங்க. தன்னால் பழி வாங்க முடியாது. அந்த ஆற்றாமை, கோபம் எல்லாம் சேர்ந்து ஒரு எமோஷனலான ஒரு கேரக்டர். அதெல்லாம் பின்னி படம் பார்த்துட்டு வந்து மிரண்டு போயிட்டேன். எல்லா எமோஷனலையுமே அப்படி மூஞ்சில் காமிச்சிருப்பார். அதெல்லாம் முடிஞ்சு பார்த்தா இப்போ பார்த்தீங்கன்னா தனுஷோட, சிவகார்த்திகேயனோட இந்த மாதிரி ஆட்களோட திருப்பி ஈக்குவலாக பண்ணுறாரு. அவங்களுக்கு ஈக்குவலாக உட்காந்து ட்ராவல் பண்ணுறாரு.
இல்லை, நடிகர்களுக்கு எமோஷனல் வரலன்னு எத்தனை பேர் அடிச்சிருப்பாரு இவரு.
ஆமாம்,
அழு அழு.
I want to full emotion.
அதை வந்து பாக்கியராஜ் ஒரு படத்துலேயே சீனா வச்சுட்டாருங்க. இவர் அந்த தாவணி கனவுல இல்லையா இல்லையா நான் வேற ஏதோ எதிர்பார்க்கிறேன் அப்படிங்குவாரு.
தாவணி கனவுல
அப்படி பாக்கி ராதிகாவை அடிச்சு அளவு பாரு.
அந்த இல்லை, அவரே வந்து ரொம்ப ஒரு ரத்தமும் சதையுமான ஒரு உணர்ச்சிகரமான ஒரு ஆள் தான். உணர்ச்சி பிளம்புன்னு அவர் தான். நீங்கள் ஒரு யாராவது நல்ல ஒரு படம் பண்ணுறான்னு வச்சுங்க, அவரை ஃபோனை போட்டு கூப்பிட்டு பாராட்டி தள்ளிடுவார். அவங்களை கூப்பிட்டு ஒரு பெரிய விருந்தே வச்சுருவார். எங்கே போனாலும் சரி அந்த மாதிரி எல்லாத்துலேயும் அன்பை வந்து வாரி இறைச்சிடுவார். இந்த தமிழ் சினிமாவில் நீங்கள் யார்கிட்ட போய் டேரக்டர்னு கேளுங்களேன், முதல் பேர் இவர் தான். டேரக்டர் ஆஃபீஸ் எங்கே இருக்கு அப்படின்னா வரதராஜ ஆஃபீஸ் விட்டுருவானுங்க. நீங்கள் டேரக்டர் வீடுனா வரதராஜா வீட்டில் விட்டு. இன்றைக்கி வரைக்கும் பேரே டேரக்டர் தான்.
பேரே டைரக்டர் தான் அவருக்கு.
இன்றைக்கி வந்து டேரக்டர்னா வரதராஜா தான். அந்த அளவுக்கு என்னென்னா எல்லார்ட்டையும் வந்து ரொம்ப கனெக்டிவிட்டியாக இருப்பார். ஜாதி மதங்கள் இன்றைக்கெலாம் என்னென்ன நடக்குதுன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் சினிமா இண்டஸ்ட்ரியில். அன்றைக்கி எல்லாத்தையும் தாண்டி அவர் வந்து அன்றைக்கி ஒரு தனி ஒரு மாதிரியாக வச்சிருக்காரு. இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த இளம் நடிகர்களோட அவங்களோட ஈக்குவலாக பண்ணுறாரு. இப்போ நிறையா சம்பவங்களை சொல்கிறாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் தனுஷ், சிவகார்த்திகேயன் இந்த மாதிரி ஆட்கள்லாம், சார் அந்த படம் எப்படி சார், இந்த பிரேக்கில், அதாவது ஒரு ஷாட்டுக்கு ஒன்று ஷாட்டுக்கு லைட் சேஞ்ச் பண்ணுற வேலை, இந்த மாதிரி ஷூட்டிங் நேரத்தில் பிரேக் நேரத்தில் உட்காந்து கதை கேட்குறாங்களாம். இவரும் சலிக்காமல் அந்த பசங்களுக்கு கதை சொல்கிறார் போல. ஐயோ அந்த காலத்தில் அந்த படத்தில் எப்படி எடுத்தேன், எப்படிலாம் நான் ஷூட் பண்ண தெரியுமா அப்படின்னு அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறார். இந்த இளம் தலைமுறையினருக்கும் ஒரு ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாங்க. அவங்களோட இணக்கமாக ட்ராவல் பண்ணுறேன். சமீபத்தில் கூட ஒரு படம் பண்ணியிருக்கார் போல். ஒரு police officer, retired police officer, அதாவது உண்மையை வர வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட விடுவாங்க, ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட அவங்கள பேசி அவங்கள்ட்ட வந்து உண்மையை வர வைக்கிறதுக்கு அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் பண்ணுறாரு. அதாவது வித்தியாச வித்தியாசமான கேரக்டர் பண்ணுறாரு. நடிப்பில் நாளுக்கு நாள் ரொம்ப உடல்நிலை முடியாமல் இருந்தாலும் கூட மெருகேறிட்டே போகிறார். இவர் நடிகர்ன்ற சொல்கிற காட்டில் ஒரு நல்ல ஒரு மனிதர். முதல்ல பேசிக்காக வந்து நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கம்பெனிலேயோ ஒரு கடையிலையோ நீங்கள் வேலை பார்த்து இன்னொரு தம்பி தனியாக ஒரு கம்பெனி கடை ஆரம்பிக்கிறேன்னு இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு விட மாட்டாங்க. ஆனால் தன்னிடம் உதவியாளராக இருந்தவரை வந்து தொடர்ந்து ஹீரோவாக்குனதுலாம் ஒரு பெரிய சாதனை. தான் கூட கையை கட்டிட்டு பேடை பிடிச்சி நிற்கிறோன்னே, நாலுலேருந்து நீ தான் ஹீரோ, மேக்கப் போடு, ட்ரெஸ் வாங்கி உன்னை மேலே ஏற்று, அது லைட்டில் ஏற்று அப்படின்னா அதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் உங்களுக்கு. அது யாருக்கு அந்த மனசு வரும்?
அப்படி நிறைய பேரை ஹீரோ ஆக்கியிருக்காரு பாக்யராஜ்.
பாரதி பாக்யராஜ் எப்படி பண்ணுறாரு?
புதிய வார்ப்புகளா,
பாக்யராஜ், விஜயன் எல்லாமே ஒரு ரெஸ்டாரண்ட் தான். எத்தனை பேரை நடிகராக இருக்காரு?
நிறம் மாறாத பூக்கள்,
நிறம் மாறாத பூக்கள் விஜயன், பாக்யராஜ், எத்தனை பேரை சொல்லலாம். நம்ம ரோட்டில் வளையக்கடை உட்காந்துட்டு இருந்த பாண்டியனை கூட்டு வந்து நடிக்க வச்சு
அவர் அசிஸ்டண்டா இருந்தார், பாக்யராஜ் அசிஸ்டன்ட்.
அவருக்கு இவருக்கு சம்மந்தமே இல்லையா?
ஆனால் மதுரையில் வளையல் கடை வச்சிருந்தார்.
மதுரையே வளையக்கடை வச்சிருக்காப்புல. ஷூட்டிங்க்கு போயிட்டாங்க போடிக்கு, ஆள் தேடுறாங்க, ஹீரோ கிடைக்கல. சரி கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வர வளையக்கடையில் உட்காந்து வளையத்துக்கிட்டு இருந்தா, அடே வளைய வாங்கினே வளைய வாங்க,
எங்க திரும்பி சொல்லு, இந்த ஸ்லாங் நல்லா இருக்கே.
அவனை தூக்கி வண்டியில் போடுங்க. அது வந்து அந்த படத்துக்கு ப்ரொடியூசர் வந்து சித்ரா லட்சுமணன். சித்ரா லட்சுமணன் அந்த படத்துக்கு ப்ரொடியூசர். சார் இதை எனக்கு என்னமோ தெரியல சார், இந்த படம் அவ்வளோதான் போல. யோ படம் அவ்வளோ நாங்கள் படம் கொடுத்துறேன் பேசாம வான்னு சொல்லி பாண்டியனை கூப்பிட்டு போய் வச்சு, அதாவது நான் யாரையும் மண்வாசனைக்கு ஹீரோவே பாண்டியன் ரோட்டில் போயிருக்கிறாரு, ஒரு ஆளை பார்த்துருக்காரு, வளைய வித்துட்டு இருக்காப்புல.
யாருக்கு? மண்வாசனைக்கு ஹீரோவாவே வளையல் விற்கிறவரை.
அவன் சிவப்பாக இருந்திருக்கான், அந்த சிலாங்க வந்து மதுரை சிலாங்க இருக்கு, கரெக்டாக இருப்பான், தூக்கி வண்டியில் போட்டு நாளைக்கு கூட்டு வந்துட்டாரு. ஷூட்டிங் போயிட்டார். அவன் வேடிக்கை கூட பார்த்ததில்ல ஷூட்டிங். பாண்டியன் கொண்டு போய் வச்சு ஹீரோ ஆக்கிட்டார். ஹீரோ ஆக்கி அந்த படம் சக்ஸஸ். அதில் தான் வந்து கல்லையும் சிலையாக்க முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து பாரதிராஜா சார் பண்ணுவார். அதாவது ரோட்டில் போயிட்டு இருக்கவனை போட்டு ஹீரோ ஆக்குறது, கூட அசிஸ்டண்டாக இருக்கிறவன் வந்து ஹீரோ ஆக்குறது, அவருக்கு தெரியும் யாரை என்ன வாங்க முடியும் அப்படின்னு.
பாக்கியராஜ்லாம் ஒரு கண்ணாடி, அந்த உருவத்துக்கு அவர் யோசிச்சு.
கண்ணாடி ஒல்லியா உருவம் அசிஸ்டன்ட் டேரக்டர் அந்த காலத்தில் எப்படி எதிர்ப்பாங்க, அந்த மாதிரி ஆளை எப்படி ஹீரோவா ஆக்கி யோசிக்கிறது முதல்ல பெரிய விஷயம் இல்லை. அது உருவத்தை கூட விடுங்க, தன் கூட அசிஸ்டண்ட்டாக கூட இருக்கிற ஆளை ஹீரோன்னு அங்கே அந்த இடத்துல ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஹீரோனாலே அந்த இடத்துல வேற அவர் கொடை பிடிப்பாங்க, ஜூஸ் வந்துடும், மேக்கப் டச் பண்ணுவாங்க. அந்த இடத்துல ஒரு அந்த ஒரு இதில் வந்துடலாம். அதெல்லாம் வந்து தான் சொந்த படத்தில் தான் டைரக்ட் பண்ணுற படத்தில் தான் கூட இருந்தவனு செய்யணும்னு எவ்வளோ பெரிய மனசு வரும். அதை தொடர்ந்து செஞ்சார். ரெண்டாவது இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் கதை. பாரதி ராஜா ஃபிலிம் பை பாரதி ராஜா, இதுதான் அங்கே. நீ அங்கே நடிகன்லாம் கிடையாது, நான் தான் அங்கே. அதை தொடர்ந்து பயன்படுத்தினார்
இப்ப கருத்தம்மா படத்துல ஹீரோ ராஜா தானே.
ராஜா. அவர் பாரதி ராஜாவின் ராஜா தான் அவர்.
ஆமா, சுதாகர்,
பல படங்கள் சுதாகர், ராஜா, விஜயன் நிறைய பேர் சொல்லிட்டே போகலாம்.
விஜயன்,
அவருக்கு தேவை வந்து அவர் கதை தான். அந்த கதைக்கு ஒரு
நிழல்கள் ரவியில நிழல்கள் தான். நிழல்கள் படத்துல
நிழல்களை தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. நிழல்கள் கூட சின்ன சின்ன படங்கள் பண்ணியிருந்தா கூட நிழல்களை தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு.
நடிச்சிருக்காரு.
சின்ன சின்ன படங்கள் பண்ணியிருந்தா கூட ஃபுல் ஃப்ளெக்ஸ்டாக பண்ணது வந்து நிழல்கள் ரவி தான். இந்த மாதிரி பாண்டியன் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ண ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஆர், அவருடைய எல்லா ஹீரோயினுக்கும் ஆர், ராதா, ரஞ்சனி, ராகவி, வரிசை, ராதிகா எல்லாமே ஆர்.
ரஞ்சிதா, ராதா, ராதிகா.
அவர் வந்து நாலுலேருந்து ராதிகா.
சுகன்யா மட்டும் தான் டிஃப்ரெண்டா.
ஆமாம், நாலுலேருந்து நீ வந்து ரஞ்சனி அப்படின்னா இவர் வச்ச பேர் தான்.
எல்லாம் இவர் வச்ச பேர் தான்.
அருணா, எல்லாமே கல்லுக்குள்ளும் அருணா எல்லாமே இவர் வச்ச பேர் தான். அந்த மாதிரி புதுசு புதுசான முகங்களை, புதுசு புதுசான கதைக்களம், இதெல்லாம் வந்து அட்டன் பண்ணுறது பெரிய இல்லையா அவங்களுக்கு. இன்றைக்கி ஒரு படம் ஓடிட்டா ஒரு டைரக்டர் என்ன பண்ணுறான்னா, அடுத்த படம் நம்ம சூப்பர் ஸ்டார் வச்சு பண்ணோம், அடுத்த படம் கமல்ஹாசன் வச்சு பண்ணோம், அடுத்த படம் வந்து இவரை வச்சு பண்ணோம், இந்த படத்தோட செட்டில் ஆயிரும்னு நினைக்கிறாங்க. ஆனால் திரும்ப திரும்ப என்ன பண்ணுறாருன்னா, நான் புது முகங்களை வச்சு தான் படம் பண்ணுவேன். எனக்கு வந்து என் கதைக்கு ஒரு முகம்.
நெப்போலியன் இவர் தானே?
நெப்போலியன் இவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு.
புதுநெல் புதுநாத்து.
ஒரு நேரத்தில் வில்லன், அதாவது நெப்போலியன் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், எனக்கு வந்து நான் 30 வயசில் வந்து எனக்கு 55 வயசு கெட்ட போட்டிருந்தாங்க, நான் அந்த மேக்கப் போட்டு பார்த்து அழுதுட்டேன், ஏன்னா இந்த மாதிரிலாம் காமிக்கிறாங்க அப்படின்னு. அதுக்கு பிறகு வந்து நான் சொன்னாராம், இந்த படத்தை ரிலீஸுக்கு பிறகு உன்னுடைய லைஃபை மாறி போயிடணும், அது மாறி போச்சுணும்.
அப்புறம் கிழக்கு சீமையில இவர் தான் கொடுத்தாரு.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு அண்ணன் தங்கச்சி கதை, ஒரு 50 வயசு ரெண்டு பேருடைய வாழ்க்கை வரலாறு மிக்ஸ் பண்ணி ஒரு படம் பண்ணுறாரு. அது கிழக்கு சீமையிலன். அது ரெண்டு பேர் தான், விஜயகுமாரும் நெப்போலியன் அந்த படத்தில் ஹீரோ, மீதியெல்லாம் சின்ன சின்ன கேட்டது.
ஆமாம்.
இப்படி தன்னுடைய கதைக்கு தான், தன் மேலேயும் தன்னுடைய கதை மேலே ரொம்ப ஒரு கான்ஃபிடண்டான ஆள்.
ம்.
அது தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இருக்கக்கூடிய அந்த இளம் நடிகர்களோட ட்ராவல் பண்ணிட்டு அவங்களோட ஈக்குவலாக பண்ணுறாரு. உடல்நிலை சரியில்லாமல் ரொம்ப முடியாமல் இருந்தால் கூட ரெண்டு பேரும் கைத்தாங்கன்னா தான் கூட்டு வர்றாங்க புது இடங்களுக்கு. இருந்தாலும் கூட அந்த அந்த கட்ஸ் ஒன்றும் விடாமல் வச்சிருக்காரு. அவர் நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளரை காட்டிலும் சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உடனே குரல் கொடுப்பார். தமிழ் மீது ஒரு தாக்குதலோ இல்லை தமிழ் மேலே இருக்கக்கூடிய சமுதாயத்தின் மேலே இருக்க ஒரு தலைவர்கள் மேலேயோ ஒரு பிரச்சனை வர்றப்ப முதல் ஆளாக குரல் கொடுத்தாரு. இலங்கை தமிழர் பிரச்சனையாக இருக்கட்டும், பல்வேறு பிரச்சனைகளுக்கு தைரியமாக எந்த பிரச்சனையும் எதிர்பார்க்காம வந்தால் போராடணும்.
ஏன் அந்த கிரிக்கெட்டில் இப்போ அது பெரிய இஷ்யூ, இவர் தானே இறங்கி இவங்க தானே ஆர்கனைஸ் பண்ணாங்க.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு சமூக பொறுப்புள்ள ஒரு இயக்குனர், நடிகர், பன்முகத்தன்மை கொண்டவர், எல்லாவற்றுக்கும் மேலே நல்ல ஒரு மனிதர். இந்த நேரத்தை நம்ம ஏன் சொல்ல வரோம்னா, இந்த காலகட்டத்திலையும் அவர் வந்து அந்த இளம் நடிகர்களோட ட்ராவல் பண்ணுறாரு, நடிக்கிறாருங்கிறலாம் உண்மையிலே பெரிய விஷயமா இருக்குது.
ம். ஒரு இயக்குனராகி பல புதுமுகங்களை இயக்குனராக்கி, பல புதுமுகங்களை நடிகராக்கி, பல புதுமுகங்களை நடிகைகளாக்கி, இப்போ இவர் நடிகராக இருக்காரு.
நடிகராக இருக்கார். அது பல புரட்சிகளை செஞ்சவர். சினிமாங்கிறது அப்போ ஒரு செட்டுக்குள்ளேயே இருந்ததுன்னா கொண்டு போய் பொட்டக்காட்டில் போய் தேனியில் உசிலம்பட்டில் கேமரா வச்சு அங்கே இருக்கிற முகங்களை கூப்பிட்டு அந்த ஆட்களையும் நடிக்க வச்சு அதை வந்து ஸ்க்ரீனில் கொண்டு வந்து காட்டுறதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய தைரியம் வேணும் உங்களுக்கு.
ஆமாம்.
முதல் படம் வாய்ப்பு கிடச்சிருக்கு, யாரோ ஒரு சேஃப்டி, முதல் படம் ஓடிடுச்சு, அடுத்த படம் சேஃப்டியாக ஒரு பெரிய ஹீரோ வச்சு பண்ணிட்டு சம்பாரிச்சு செட்டில் ஆகாமல் அடுத்த படம் மண்வாசனை மாதிரி ஒரு வளையக்கார பையனை கூட்டு வந்து நடிக்க வைக்கிறதா எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ தைரியம் வேணும் உங்களுக்கு. அது தைரியங்கிறத காட்டி தன்மையில் உள்ள நம்பிக்கை.
கார்த்திக்கு இவர் அறிமுகப்படுத்தும் போது சின்ன பையன் தானே கார்த்திக்கு.
ஆமாம், அந்த பக்கம் போயிருக்கிறாரு.
ம்.
போகிறப்போ ஒரு பையன் வந்து ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ் பக்கத்தில் வீட்டில் ஷெட்டில் விளையாண்டுட்டு இருக்காரு.
ஓ, நுங்கம்பாக்கம் தான் வீடு.
நம்ம இந்த பக்கம் உங்கள் ராதாகிருஷ்ணன் ரோட்டில். அப்போ பார்த்துருக்கப்ப இந்த பையன் யாருன்னு ஆக்டர் முத்துராமனுடைய பையன். அவர் உள்ளே போயிட்டாப்ல, போயிட்டு இந்த பையனை நடிக்க வைக்கிறேன் வாங்கன்னு கூப்பிட்டுருக்காரு.
ம், முத்துராமன்ட்ட.
ஆமாம், சரி அவர் சொன்னால் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தான் அவர் பார்த்தாருன்னா இதை இந்த பையன்.
ஓ, இவர் விளையாடிட்டு இருந்திருக்காரு கார்த்தி.
ஆமாம், அப்போ ஒரிஜினல் பேர் முரளி, அவர் பேர். வீட்டில் விளையாண்டுட்டு இருந்திருக்காரு.
முரளியா?
பார்த்துட்டு இந்த பையனை கூப்பிடலாம் நடிக்கலான்னு ராதாவே அந்த அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அப்படி இந்த மீனவ கிராமத்து பெண் மாதிரி இருக்கும்,
ஆமா, அவர் நல்ல கருப்பு நிறம் தானே அவர்.
கருப்பு நிறம். அதுதான் செலக்ட் பண்ணுவார்.
இன்னைக்கு வந்து கருப்பு நிறங்களை சினிமாவில் ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்க. அன்னைக்கு வந்து பாலு மகேந்திராவாக இருக்கட்டும், இவராக இருக்கட்டும், அந்த கருப்பு தான் நம்மளுடைய கலாச்சாரம் சொல்லணும்.
பாலு மகேந்திரா அந்த அர்ச்சனா விட மாட்டார். அர்ச்சனா, மௌனி, அவங்க பேர் என்ன, மௌனிகா, நல்ல கருப்பு.
அர்ச்சனா, மௌனிகா, இவங்களாம் நல்ல கருப்பாக இருந்தாலும் அவங்க அதை அழகாக கட்டுவாங்க, ரொம்ப அழகாக கட்டுவாங்க. கலர் முக்கியம் கிடையாது, நான் காட்டுற மாதிரியா வைக்கிற மாதிரியா ஃப்ரேம் இதுதான் அழகு. அதெல்லாம் சேலஞ்சாகவே பண்ணுறது. ஒவ்வொரு விஷயமுமே வந்து யாரையும் நல்லா நடிக்க வைக்க முடியும், எந்த கதையும் படமாக எடுத்து ஓட வைக்க முடியும், யாரையும் டைரக்டர் ஆக்க முடியும். இதெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் சேலஞ்ச்.
சில்க் சுமிதாவினுடைய இமேஜே மாத்தினாரு அலைகள் ஓய்வதில்லையில.
ஆமாம்,
கவர்ச்சி நடிகைங்கிற பிம்பத்தை மாக்கி ஒரு அன்னி கேரக்டர் வேற மாதிரியான கேரக்டரா.
ஒரு பெரிய தியாகம் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர்.
ஆமா.
இதெல்லாம் வந்து ஏன் சொல்கிறோம்னா, ஒரு எல்லாத்துலேயுமே ஒரு புரட்சிகள் பண்ணக்கூடியவங்க, எல்லாத்தையும் உடச்சி உடச்சி வந்தது முதல் படத்துலேருந்து கடைசி இன்னைக்கு வரைக்கும். இன்னைக்கு நடிகராகவும் ஒரு பெரிய அளவில் எக்ஸாபிளிஸாக இருக்கிறார். அவர்
இன்னைக்கு தனுஷ், ஜிவி பிரகாஷோட உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு இருக்காரு.
ஆட்டி அடிச்சிட்டு இருக்கிறாரு, ஜாலியாக பேசுகிறாரு. அவங்கள ஷூட்டிங் போகிறாங்க. அவங்க வந்து நான் இவரை செல்லம்னு தான் கூப்பிடுவேன், நான் வந்து தங்கம் தான் கூப்பிடுவேன். அந்த பசங்களும் இவரோட அந்த நடிகர்களும் இவரோட ரொம்ப ஜெல்லாகி போயிருக்காரு. எல்லா இடத்துலையுமே ஒரு இடத்துக்கு போனார்னா அவர் எல்லா இடத்துலையுமே ஒரு மாதிரி கலகலப்பாக்கிடுவார். எல்லார்ட்டையும் வந்து பேசுறது வைக்கிறது கலகலப்பாயிருவார். அது மாதிரி தான் இப்போ ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறார் அவர்.
கண்டிப்பா பாரதிராஜாவை பற்றி பலரும் பேசியிருப்பாங்க அவருடைய பல்வேறு பரிணாமங்கள் குறித்து. ஆனால் இப்போ அவர் என்னவாக இருக்கிறார், ஆனால் எப்படி இருந்தவர் அப்படிங்கிறத ரொம்ப சுவாரஸ்யமான அந்த மாற்றத்தை நீங்கள் நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்கள் சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.